தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல் ஒரு புறம் இருக்க, இலங்கை கடற்படை அவ்வப்போது மீனவர்களை கைது செய்தும் வருகின்றனர். இந்த ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் தற்பொழுது இலங்கை கடற்கொள்ளையர்களுடைய தாக்குதல் அதிக அளவில் இருக்கிறது. கடந்த மாதம் வரை சுமார் 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் இந்த கடற்கொள்ளையர்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில்தான் நாகப்பட்டினம் மாவட்டம் செருதூர் மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் நேற்று முன்தினம் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றிருக்கின்றனர். அதில் பார்த்தோம்னா 12 மீனவர்கள் மீது இன்று தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். நாகை மாவட்டம் செருதூர் கிராமத்தை சேர்ந்த முருகையன், வெண்ணிலா தேவி ஆகியோருக்கு சொந்தமான 3 ஃபைபர் படகுகள் 12 மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றிருக்கிறார்கள். நேற்று இரவு கோடியக்கரை தென்கிழக்கே அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு அதிவிரைவு ஃபைபர் படகில் வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீனவர்கள் மீது கல் மற்றும் பைப்பு கொண்டு தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மீனவர்கள் படகு அருகில் வந்து மீனவர்கள் படகில் இருக்கக்கூடிய ஐஸ் பாக்ஸ், GPS, மீனவர்கள் அணிந்திருந்த தங்கச்சங்கிலி, அருணா கயிறு உள்ளிட்டவைகளை கத்தியை காட்டி மிரட்டி அவர்களிடம் பறித்து சென்றிருக்கிறார்கள். இந்த தாக்குதலில் செருதூர் கிராமத்தை சேர்ந்த பாலகிருஷ்ணன், இடும்பன், கணேசன், ரத்தினம் உள்ளிட்ட மீனவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக 3 மீனவர்கள் இரத்தப்போக்குடன் இருந்த காரணத்தினால் நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். தொடர்ந்து இந்த மீனவர்கள் மீதான தாக்குதல் நாகை மாவட்ட மீனவர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இலங்கை இந்திய கடற்படையினர் ரோந்து பணிகளை அதிக அளவில் நடத்தாததே இந்த மாதிரியான தாக்குதலுக்கு காரணம் என மீனவர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். குறிப்பாக மீனவர்கள் பறிகொடுக்கும் பொருட்களுக்கு தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது மீனவர்களின் கோரிக்கையாக இருந்தாலும் இதுவரை அது போன்ற எந்த ஒரு நிவாரண உதவிகளையும் மீனவர்களுக்கு வழங்கவில்லை என்று மீனவர்கள் வேதனையோடு தெரிவிக்கின்றனர். கனகதாரா,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.